வணக்கம் மதுரை மக்களே, welcome to NRG recruiter. இப்போ என்ஆர்ஜி ரெக்ரூட்டரில் என்ன ஓப்பனிங்ஸ் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேல்ஸ்க்கான Typist ஓப்பனிங்ஸ் தாங்க போயிட்டு இருக்குது. வாங்க, அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போது இந்த ஓப்பனிங்கில் ரோல் பார்த்தீங்கன்னா Typist தாங்க கேட்டிருக்காங்க. அதுவும் ஃபீமேல் Typist தான் கேட்டிருக்காங்க. இப்போது ஃபீமேல் யாரும் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த Typist ரோலுக்கு நீங்கள் எலிஜிபிளான்னு பார்த்துட்டு நீங்கள் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. இங்கிலீஷ் ஹையர் லோயர் முடித்தவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாங்க. முக்கியமாக இதுக்கு ஜென்டர் ஃபீமேல் தாங்க கேட்டிருக்காங்க. Typist கிளாஸ் போய் முடிச்சிருக்கேன், எனக்கு Typist ரிலேட்டடாக ஜாப் வேணும்னு சொல்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக இந்த ஜாபுக்காக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபீமேல்ஸ்க்கான ஜாப் வேக்கன்சி நிறையா இருக்குங்க. அதுலேயும் இந்த வேக்கன்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு வேக்கன்சி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கில்ஸுமே டைப்பிங் ஸ்பீடு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்துட்டு டைப்ரைட்டிங் போகிறவங்களுக்கு ஸ்பீடு நல்லாவே இருக்கும். Typist முடித்த ஃபீமேல் யாரும் இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு டைமிங்கும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்போதுலேருந்து நியர்பையாக யாராலும் இருந்தாலும் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு போயிட்டு வர டிஸ்டன்ஸாக இருந்தாலுமே யாருமே உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான டைமிங் நான் நினைக்கிறேன். வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. டைப்பிங்ஸ் தெரிஞ்ச எந்த ஃபீமேலாக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் எலிஜிபிள் தாங்க. அதே மாதிரி சேலரியுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டென் டு டுவெல் வரை கொடுப்பாங்கங்க. இது ஒரு நல்ல சேலரி பேக்கேஜ் தான். இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு எலிஜிபிளாக இருக்கிற ஃபீமேல்ஸ் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கேண்டிடேட் கேட்குறது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் இது இதுக்கு எலிஜிபிள் தாங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கள் சேனல் வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மதுரை மக்களே.